நமது Tamil twenty four cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் இப்படிப்பட்ட ஒரு லொக்கேஷன் தான் நம்ம கவின் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டாக தென்காசியிலேருந்து அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் நம்ம கவின் கார்ஸில் அப்டேட் எடுக்கிறதுக்காக தான் வந்து வந்திருக்கோம். எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு மூணு வண்டியுமே ரொம்ப ரொம்ப very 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 low budget தான் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டு maruti eight hundred வந்து பார்க்க போகிறோம். மாருதி சுசுக்கியில் வேகனார், அதுவும் டாப் மாடல், அலாய்வில்லாம் போட்டு சும்மா ஜம்முன்னு பாடி அவுட்லைன்லாம் அவ்வளோ தெளிவாக ஷைனிங்காக ஒரு வண்டி, ரிவர்ஸ் கேமராலாம் இருக்கக்கூடிய வண்டி. இந்த மூணு வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட்ஜெட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தானே கேட்குறீங்க. பட்ஜெட் மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு, ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு தான் இந்த வண்டிகள் எல்லாமே வந்து கோட் பண்ண போகிறாங்க. என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம அப்டேட்ல அப்படி நம்ம கொண்டு வந்திருக்க லோ பட்ஜெட் வண்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியில் வேகனார். லோ பட்ஜெட்னா குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா குவாலிட்டி வைஸ் பக்கா இருக்குங்க. நீங்கள் வண்டியை வந்து யார் வந்து பார்க்குறாங்களோ ஃபர்ஸ்ட் பார்க்குறவங்க கண்டிப்பாக எடுத்துருவாங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்கும். இது ஒரு வேகனாரில் டாப் மாடல் சொல்லலாம். பேக் சைடு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பேக் வைப்பர் வந்து வந்துருது. அண்ட் பேக் சைடு லுக்லாம் பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கும். உங்களுக்கு பூட் ஸ்பேஸ்லாம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பேக்ல இருக்கு இன்டீரியர் வியூ வரைக்கும் பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. முக்கியமாக இந்த சின்ன லோ பட்ஜெட் வண்டியில கூட உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் கேமரா பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்கு. பெயிண்டிங் குவாலிட்டி அவ்வளோ நீட்டாக இருக்கும். அப்படியே பல பல பலன்னு நிற்கும். உள்ள இன்டீரியர் பாருங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும். ஏசிலாம் இவங்ககிட்ட எடுக்கிற எல்லா வண்டியுமே மேக்ஸிமம் ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தாங்க. லோ பட்ஜெட்னா ஏசி ஒர்க் இல்லாமல் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லா வண்டிகள்லையுமே ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்கும். சீட் கவர்ஸ் ரவிலாம் பாருங்க. பட்ஜெட் பொறுத்தளவுக்கு கம்மி தான். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் நீங்கள் வந்து ஓட்டிக்கலாம். அண்ட் எல்லா வீலுமே அலாயில் வந்து வந்துடும். இந்த வண்டிக்கான ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. வண்டி குவாலிட்டிக்கான ரேட் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து யார் வந்து பார்க்குறாங்களோ ஃபர்ஸ்ட் கண்டிப்பாக அந்த வண்டியை எடுக்காம போக மாட்டாங்க. நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க அந்த வண்டியை. அடுத்து நம்ம லோ பட்ஜெட் செக்மெண்ட்ல அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்க வண்டி பார்த்தீங்க அப்படின்னா maruti Suzuki eight hundred. ஓட்டி பழகிறக்கா இருக்கட்டும், ஒரு சூப்பரான வண்டி. முக்கியமாக சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. நாலு டயருமே குட் கண்டிஷனில் இருக்கும். ஸோ எதுவுமே எடுத்து நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி நாலு ஒரே ஓனரு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் கரண்டாக இருக்குது. உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ்லாம் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்க. பேக்கில் அதாவது ஒரு லோ பட்ஜெட் வண்டியாக இருந்தால் கூட மேக்ஸிமம் கவின் கார்ஸ்லாம் நல்லா நீட்டாகவே வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுப்பாங்க. பாடி அவுட்லைனா அவ்வளோ நல்லா இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
இந்த வண்டியில கூட லோ பட்ஜெட் வண்டியில கூட ஏசி ஒர்க்கிங்ல கொடுக்கறதான் கவின் கார்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன பட்ஜெட்டு நம்ம ஓட்டி பழகிறதுக்கு எடுக்கிறோம். ஸோ அப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கவே வேணாம். வண்டி இன்ஜின் வைஸா இருக்கட்டும் எல்லாமே பார்த்து பார்த்து பக்குவமா எடுத்துட்டு வருவாங்க. இந்த அதனாலதான் இந்த மாதிரி மார்க்கெட்டை லோ பட்ஜெட் மார்க்கெட்டை உங்களுக்காக தேடி தேடி எடுத்துட்டு வரோம். ஏன்னா எடுத்து நீங்க ஒர்க் ஷாப் பக்கம் போகாத அளவுக்கு நல்ல நல்ல வண்டிகள் வாங்கணும்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இப்போ இந்த வண்டிக்கான ரேட் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி எட்டாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. நேரில் வந்தா கண்டிப்பா இந்த ரேட்டையும் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். முக்கியமா ஒரே ஓனர், லோக்கல் நம்பர்ல இருக்கு வண்டி. கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல வண்டி கிடைக்கிற ரேர், வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. அடுத்து இந்த வண்டியும் பாத்தீங்க அப்படின்னா ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். இன்ஜின் சொல்லவே வேணாம், வேற லெவல்ல இருக்கும். இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்னு மாடல். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. இதோட எஃப்சி பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து கரண்டா இருக்கு. இந்த வண்டியினுடைய கியர் பாக்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பை ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து வந்துடும். பாடி அவுட்லைன் எப்படி இருக்குன்னு பாருங்க, ரெட் கலர்ல இருக்கு. அந்த சஸ்பென்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி ஹைட்டா அப்படி வரப்பா நிக்குன்னு. நாலு டயருமே பாத்தீங்கன்னா அபோவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து சொல்லலாம். உள்ள அப்படி இன்டீரியர் பாருங்க, உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இந்த வண்டியில கூட உங்களுக்கு ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கான ரேட்டு கேட்டீங்க அப்படின்னா அறுபத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே இல்லை, இப்போ சொல்லியிருக்க ப்ரைஸ் எல்லாமே நெகோஷியபிள் தான். ஸோ நீங்கள் நேரில் வந்து பாருங்க, வண்டி குவாலிட்டி கண்டிப்பாக வந்து கேரண்டியாக சொல்லி கொடுப்பாங்க. வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் வைஸ் உங்களுக்கு பக்காவான வண்டி தேடுறீங்க, லோ பட்ஜெட்டில் ஓட்டி பழகுறதுக்கு ஒரு வண்டி வேணும், இல்லை நான் அப்டேட்டடாக நான் ஃபேமிலி யூஸ் கூட பயன்படுத்திக்கணும் ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம கவின் காசை Contact பண்ணிக்கோங்க. மாதாபுரத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. இது கரெக்டான எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேஸ் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசியில இருந்து டைரக்டா அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ரோட்ல கடையம் பக்கம் கீழே மாதாபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோல நான் காமிச்ச இந்த மூணு வண்டியுமே உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும். ஸோ நீங்க எங்க இருந்து வந்தாலும் சரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்னு அழுத்தி சொல்லுங்க, கண்டிப்பா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பேசி எடுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒன்ஸ் இந்த சைடில் நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான பிளேஸ் அண்டு நீங்க ஒரு டூர் போற மாதிரி வந்துட்டு போகலாம். ப்ளஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் சொல்லி ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.